அனைவருக்கும் என் அன்பின் வணக்கம். நான் உங்கள் Nellai Anbudan Ananthi. காற்றின் கால் தடங்கள் தன்முனை கவிதை தொகுப்பு நூலில் அடுத்த கவிஞர் இரா சி பாலகுமார் அவர்கள் சென்னையிலிருந்து. துளிப்பாக்கள் ஐநூறு கவிதைகள் எழுதியுள்ளார். புதுக்கவிதைகள் படைத்து வருகிறார். அண்மையில் கடுகுக்குள் ஒரு கடல் தொகுப்பு என்ற நூலில் ஐம்பது துளிப்பாக்கள் எழுதியும் கவிக்கோ விருதும் பெற்றிருக்கிறார். புஸ்தகா வெளியீட்டில் மூன்று துளிப்பா நூல்கள், ஒரு புதுக்கவிதை நூலும் வெளியிட்டிருக்கிறார். இவருடைய கவிதையிலிருந்து ஒன்று உங்களுக்காக. காதல் தம்பதியர்கள் புரிதலும் விட்டு கொடுத்தலும் இணை பிரியாத வாழ்க்கை பொன் விழாவை எட்டுகிறது. ஒரு காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் அனுசரணையாக புரிதலோட விட்டு கொடுத்து வாழக்கூடிய சிறப்பு அவர்களுக்கு ஒரு பொன் விழாவை எட்டும் வரைக்கும் அதே காதலோடு இருப்பார்கள் அப்படிங்கிற ஒரு கருத்தோட காதலை சொல்லக்கூடிய அருமையான ஒரு கவிதை. கவிஞருக்கு வாழ்த்துக்கள். நன்றி.